இன்றைக்கி நம்ம ஒரு பருப்பு பொடி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த பருப்பு பொடியை கொஞ்சம் போட்டு நெய் கொஞ்சம் கலந்து இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது எல்லா ஆந்திரா ஹோட்டல்ஸ்லேயுமே ரொம்ப ஃபேமஸ். அதை எப்படி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்யலான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பொன்னிறமாகிற அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி வறுபட்டிருக்கும், இருந்தாலும் நம்ம ஒரு தடவை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அந்த கருவேப்பிலையை நல்லா வந்து இந்த தீயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபடுற டைமில் ஒரு 15 காஞ்ச மிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 15 காஞ்ச மிளகாவை இதில் சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். இதில் மிளகோட காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த மிளகு சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 15 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை இந்த கடாயில் போட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் ஆயில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிளேட்டில் சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து ரொம்ப அரைச்சிட வேண்டாம், ஒரே ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தூள் பெருங்காயம் இருக்குது, நான் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் எண்ணெயிலே போட்டு வதக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து அரைப்பட்டுருச்சு. இது வந்து ரொம்ப அரைக்க வேண்டியதில்லை, ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இந்த பருப்பு பொடி ரெடியாக இருக்குன்ட்டு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் வந்து சூடாக இருக்கும், அந்த மிக்சி ஜாரோட சூடு இருக்கும். இதை தனியாக கொட்டி ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஒரு 2 மந்த் கூட இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து எதுவுமே நீங்கள் செய்யாத டைமில் வெறும் இந்த பருப்பு பொடியை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி கலரி எடுத்துகிட்டு போகலாம். ஆஃபீஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து வீட்லேயும் இதை வந்து சுட சுட சாதத்தோட இந்த பருப்பு பொடியை போட்டு நெய் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசையோடலாம் கூட நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க போகிறீங்கன்னா நம்ம மிளகா சேர்த்தோம் இல்லையா, அதோட காரத்தோட அளவை கம்மி பண்ணிவிட்டு டெய்லியும் இதை வந்து இந்த பருப்பு பொடியை சேர்த்து நெய் கலந்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பருப்பு பொடியை மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 மந்த்துக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒர்க்கிங் உமன்ஸுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு என்னடா செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த பருப்பு பொடியை போட்டு நெய் போட்டு கலரி எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸாகவும் இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வைஷுஸ் குக்கிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருந்துச்சுன்றதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.